வணக்கம் எம்கேபிடி த்ரீ சிக்ஸ் நண்பர்களே. பொதுவாக ஏர்போர்ட்டுனாலே வந்து ஃப்ளைட் வருவதும் ஃப்ளைட் போகிறது, அப்புறமா வந்து உள்ள டியூட்டி ஃப்ரீ ஷாப்புகள், சில அஹ், வசதியான சில இடங்கள் தான் உள்ளே இருக்கும். அதாவது நம்ம ஓய்வு எடுக்கிறதுக்கு இந்த லாஞ்சஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் முதல் முறையாக கத்தாரில் வந்து நான் ஏர்போர்ட்டுக்குள்ளே பார்த்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்து கார்டன் இருக்குது. அதாவது நிறைய செடி மரம் கொடிகளோட கார்டன் இருக்குது. அந்த இதில் நம்ம ஊர் வாழை மரம்லாம் வந்து வச்சுருக்குறாங்க, வளர்க்குறாங்க. உள்ளே வந்து சிறிய ஓடை இருக்குது. அப்புறம் மேலே இருந்து அருவி போல் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்குது. அதுகளை பார்த்து ரசிக்கிறதுக்காண்டியே வந்து நடைப்பாலங்கள் இருக்குது. இந்த இதில் வந்து உட்காந்து நம்ம ரிலாக்ஸாக இருக்கிறதுக்காண்டி நிறைய டெண்டுகள்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. இந்த டெண்டுகளுக்குள்ளே சின்ன லைட்டு, அதாவது நம்ம வந்து ஒரு ட்ரெக்கிங் போகும்போது எப்படி உள்ள டெண்டெல்லாம் போட்டு நம்ம தங்கியிருப்போமோ அந்த மாதிரியான ஒரு ஃபீல், ஒரு அனுபவம் வந்துருக்குது. இந்த கார்டனையும் இந்த பார்க்கையும் பார்க்குறதுக்காண்டியே லட்சக்கணக்கான பயணிகள் வந்து இந்த கத்தார் விமானம் வழியாக, விமான நிலையம் வழியாகவே வந்து தங்களுடைய பயணங்களை மற்ற நாடுகளுக்கு மேற்கொள்கிறாங்க. பொதுவாக வந்து கத்தார் வந்து அஹ், ஒரு டிரான்சிட் ஹப்பு. அதுவும் இல்லாமல் உலகத்துலேயே சிறந்த airport வந்து கத்தார் airport.